என்னையோட மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை நீங்கள் பார்ப்பது இதுவே முதல் முறையாக இருந்தால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இல்லை என்றால் நாம் பதிவேற்றுகின்ற காணொலிகள் தொடர்ந்து உங்களுக்கு வருவதற்கு வாய்ப்பில்லை. தொடர்ந்து நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே பதிவு செய்வதற்கு தவறாதீர்கள். தொடர்ந்து நம்மோடு இணைந்திருங்கள் அன்பு உறவுகளே. வாருங்கள், இப்பொழுது காணொலிக்குள்ளே செல்லுவோம். நாம் இந்த காணொலியில் வடக்குப்பட்டி ராமசாமி விஷயத்தை தான் பேச போறோம். வடக்குப்பட்டி ராமசாமி அப்படின்னா நம்ம கவுண்டமணியும் செந்திலும் கொடுத்த கடனை வசூல் பண்றதுக்கு நரிமுகத்துல முழிச்சிட்டு நம்ம கவுண்டமணி போவார் பாத்தீங்களா வடக்குப்பட்டி ராமசாமி கிட்ட. அந்த ராமசாமியை பத்தி நம்ம பேசலங்க. நம்ம பேச போறது சந்தானம் நடிச்சிருக்கிற வடக்குப்பட்டி ராமசாமி பத்தி பேச போறோம். இதுக்கு இதுக்கு வந்துட்டு இங்க இருக்கிற ஊபிசுங்க நம்ம என்னவோ பெரியார தப்பா பேசிட்டோம் அப்படின்னு சொல்லி பேசுவானுங்க. ஏன்னா இந்த ஊபிசுங்க தான் எல்லாரையும் அவமானப்படுத்திட்டு இருப்பானுங்க, எல்லாரையும் இழிவுபடுத்தி பேசிட்டு இருப்பானுங்க அப்படின்றது இல்ல. நம்ம பேச ஆரம்பிச்சோம்னு வச்சுக்கோங்க, இவனுங்கெல்லாம் வாயே திறக்க முடியாது. அந்த அளவுக்கு நம்மால பேச முடியும். ஆனால் மருத்துவர் ஐயா, மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் இவர்களுடைய பெயருக்கு களங்க ஏற்படுத்தி விடக்கூடாது அப்படின்னு நாம வந்துட்டு சில விஷயங்களை நாவடக்கத்தோடு பேசுறோம். இவ்வளவுதான் உண்மை. ஏன்னா கட்டு உடுப்பு அப்படின்னு சொல்லுவான். நம்ம ஊரு பக்கம் வந்துட்டு பெற்றோர்கள் குழந்தைங்களை திட்டுவாங்க, ஏண்டா உனக்கெல்லாம் ஒரு கட்டு உடுப்பு இருக்குதாடா, நான் ஒண்ணு சொல்லிட்டு போனா நீ ஒண்ணு சேரியடா, நான் அங்க போய் வாடான்னு சொன்னா இவ்வளவு நேரம் போய் ஊரை சுத்திட்டு வரியா, கொஞ்சம் நேரம் உனக்கு கட்டு உடுப்பு இருக்குதாடா அப்படின்னு கேட்பாங்க. அந்த மாதிரி கட்டு உடுப்பு இல்லாத நாய்ங்க, கட்டு உடுப்பு இல்லாத நாய்ங்க எங்க எப்பொழுது எவன் சிக்குவானோ அவனை சீரழிக்கலாம் அப்படின்றதான் இந்த திராவிட குப்பைகளோட வேலை. பிஸ்மி சொன்ன குப்பை இல்ல சந்தானம். இந்த பிஸ்மி சொல்லியிருக்காரு அந்த குப்பை சந்தானம் இல்ல, உண்மையிலேயே பெரும் குப்பை பிஸ்மி மனசுலதான் இருக்கு. ஏன்னா சாதி வெறியேறன அந்த குப்பை பிஸ்மி மனசுலதான் இருக்கு. சந்தானம் மேல அவ்வளவு பெரிய சாதி வன்மம். சந்தானம் வந்துட்டு வன்னியரா இல்லாம பட்டியல் பிரிவுல இருக்கிற எதுவோ ஒரு சமூகமா சந்தானம் இருந்திருந்தா எவனுமே வாய் திறந்து ஒருத்த கூட பேசியிருக்க மாட்டான். இந்த ஜீவ சகாப்தம் பேசுறான், சந்தானம் எல்லாம் ஒரு ஆளே இல்லைங்க, அவன்லாம் ஒரு குப்பைங்க, அவன் அவன்லாம் ஒரு மனுஷன் அவன். ஏண்டா சந்தானம் சந்தானம் என்ன பேசிட்டான் அதை சொல்லுங்க ஃபர்ஸ்ட். ஒரு சினிமா படத்தோட ஒரு பத்து செகண்ட் வீடியோவை ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அந்த பத்து செகண்ட் வீடியோவில் அவர் போயிட்டு பொங்கல் வைக்கிற மாதிரி ஒரு காட்சி. அந்த காட்சியில எதிரில இருந்து ஒரு குரல் கேக்குது, ஏண்டா நீ இந்த ஊருக்குள்ள சாமி இல்லைன்னு சுத்திக்கிட்டு இருந்தியே அந்த ராமசாமியாடா நீ அப்படின்னு. நானு அந்த ராமசாமி இல்லை அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்றாரு சந்தானம். இதுதான் அந்த காட்சியில நடக்கிறது. அந்த காட்சியை நம்முடைய சேனல்ல போட முடியாது. ஏன்னா அதுக்கு வந்துட்டு காப்பிரைட் இருக்கும், அது நம்மளுக்கு தலைவலி ஏற்படுத்தும். அதனால அதெல்லாம் வேண்டாம். ஏன்னா அதெல்லாம் சமூக வலைதளத்துல பரவலா ஓடிட்டு இருக்கு. எல்லோரும் பெரும்பாலான நம்முடைய நண்பர்கள் எல்லாரும் பார்த்திருப்பீங்க. அந்த காட்சியை பார்த்த எல்லோரும் இதை பத்தி யோசிச்சு பாருங்க. ஒரு பத்து செகண்ட் ஒரு பத்து செகண்ட் காணொலி. அந்த காணொலியில சந்தானம் வந்துட்டு பொங்கல் வைக்க போறாரு. எதிரில இருந்து ஒரு குரல் கேக்குது, ஏண்டா இந்த ஊருக்குள்ள சாமியே இல்லைன்னு சொல்லி சுத்திக்கிட்டு இருந்தியே, அந்த ராமசாமி ஏடா நீ அப்படின்னு ஒரு குரல். இல்ல இல்ல நான் அந்த ராமசாமி இல்லை அப்படின்னு இவர் சொல்றாரு. இந்த வார்த்தையில என்ன வந்துருச்சு? எங்க ஊர்ல ராமசாமிங்கிற பேர்ல பத்து பேர் இருக்காங்க. என்னுடைய முப்பாட்ட ராமசாமி இருக்கிறான், என் பாட்ட ராமசாமி இருக்கான், என் அப்பா ராமசாமி இருக்கான், என் மாமா ராமசாமி இருக்கான், என் அண்ணன் ராமசாமி இருக்கான், என் தம்பி ராமசாமி இருக்கான். இந்த மாதிரி எத்தனையோ பேர் இருக்கான் ராமசாமி. ஏண்டா இந்த திராவிட அடிமைகளா இருக்கிற நீங்க மக்களுக்கு எதிராக நீங்க பரப்பின வன்மத்தை விடவாடா சந்தானம் வன்மத்தை பரப்பிட்டாரு. என்னத்த அப்படி பரப்பிட்டான் சந்தானம்? இந்த சோசியல் மீடியா வந்த பிறகுதான், இந்த சமூக வலைதளங்கள் வந்த பிறகுதான் ஒரு சின்ன சின்ன அசைவுகள், ஒரு சமூகத்தின் மீதான தாக்குதலோ அல்லது ஒரு தனி மனித தாக்குதலோ எது நடந்தாலும் இன்னைக்கு நம்ம சோசியல் மீடியாவில் போட்டு நம்ம பொழக்கிறோம் எல்லாரையும். ஆனா இந்த சோசியல் மீடியா இல்லாததுக்கு முன்னாடி எவ்வளவு கேவலப்படுத்தி ஒவ்வொரு சமூகத்தையும் எவ்வளவு இழிவுபடுத்தி சினிமாவை எடுத்திருக்கீங்க. அந்த சினிமாவை அந்த மக்களுக்கே போட்டு காட்டி அந்த மக்கள்கிட்டயே பணம் புடுங்கி வாழ்ந்த கூட்டம் தானடா இந்த திராவிட கூட்டம். சந்தானத்து மேல யாருக்கும் எந்த கோபம் இருக்காது. சந்தானம் வன்னியனா இருக்கிறதுனாலதான் இவ்வளோ பெரிய பிரச்சனையும். சந்தானம் வந்துட்டு பட்டியல் சமூகத்துல இருக்கிற உட்பிரிவுல எதுவோ ஒரு பிரிவுல ஒரு மனிதனா இருந்துட்டு இருந்தா கூட இவ்வளவு பிரச்சனை இருந்திருக்காது. அவன் சந்தானம் எதையனா பேசிக்கிட்டு போட்டோம், ஏண்டா இப்படி பண்ற அப்படின்னு கூட கேட்டிருக்க மாட்டாங்க. சந்தானத்தின் மீது இருப்பது சாதி வன்மம். சந்தானம் வந்துட்டு சாதி வன்மம் ஒண்ணு, இன்னொன்னு இந்த போட்டோவை பாருங்க, இந்த போட்டோவை பாருங்க. இந்த போட்டோ சமூக வலைதளங்கள்ல நிறைய இடங்கள்ல உலாவிட்டு இருக்கிற ஒரு போட்டோ. இதுவெல்லாம் வந்துட்டு இவருடைய கண்களை உறுத்துகிறது. தமிழ்நாட்டுல நான் பல முறை சொல்றது இப்பவும் சொல்றேன், வன்னியர்கள் உண்மையாவே ஒற்றுமையாக சாதி வெறி உங்களுக்கு இருக்கவே வேண்டாம். கொஞ்சம் சாதி பற்றோட நீங்க வாழ்ந்து இருந்தீங்கன்னா இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கெல்லாம் இடமே இருந்திருக்காது. தமிழ்நாட்டில் வன்னியர்கள் வந்துட்டு எந்த சமூகத்திற்கும் எந்த நாள்ல எதிரானவர்கள் கிடையாது. ஆனா அவர்கள் வளர்ந்து விடக்கூடாது என்பதனால மாற்று சமூகத்தை சார்ந்தவர்கள் அவர்களுக்கு எதிரானவர்களாக இவர்களை வகுத்து கொண்டார்கள். இன்னைக்கு வந்துட்டு பேஸ்புக்ல நண்பர் வந்துட்டு ஒரு துண்டு சீட்டை பிரசுரம் பண்ணியிருந்தாரு. அதை பார்த்துட்டு உண்மையிலேயே எனக்கு ஷாக் ஆகி போச்சு. வன்னியர்களை வளர விடக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு பிட் நோட்டீஸ் அடிச்சு நோட்டீஸை ஒரு மாவட்டம் ஃபுல்லாவே வந்துட்டு பரவ விட்டுருக்காங்க.
எந்த அளவுக்கு சாதி வெறி தலைக்கேறி இருக்குதுன்னு பாருங்க. ஆனா வன்னியர்களுக்கு சாதி பற்று கூட இல்லை. நான் அதை தான் சொல்றது. இப்ப கூட சந்தானத்து மேல இன்னைக்கு இந்த பிரச்சனைகள் எல்லாம் ஓடிட்டு இருக்குது இல்லையா? ஒருத்தர் ரெண்டு பேர் பேசினா பரவாயில்ல, இந்த யூடியூப் புடஸ்ன்னு இருக்கான ஒரு நாதாரியே, அந்த நாதாரியே தந்தை பெரியார் வந்துட்டு அதை மட்டும் சொல்லலையாம். எதை? கடவுள் இல்லை அப்படின்றத மட்டும் சொல்லலையாம். நான் தான் வந்துட்டு பெண்ணுரிமையை பாதுகாக்கணும்னு சொன்னேன், நான் தான் வந்துட்டு சமத்துவத்தை வளர்க்கணும்னு சொன்னேன். ஐயா ஐயா ஆமாய்யா, சமத்துவத்தை சமத்துவத்தை வளர்க்கணும்னா அவர் தான் சொன்னாரு, சமத்துவத்தை வளர்க்கணும்னு அவர் தான் சொன்னாரு, பெண்ணுரிமையை பாதுகாக்கணும்னு அவர் தான் சொன்னாரு. தமிழ்நாட்டில் இன்னைக்கு காக்கப்பட்டிருக்கின்ற அத்தனை உரிமைகளையும் காக்கணும்னு அவர் தான் சொன்னாரு. ஆனா அவருக்கு முன்னாடியும் அவருக்கு பின்னாடியும் அவருடைய சமகாலத்திலையும் ஆயிரக்கணக்கான போராளிகள் அன்னைக்கு போராடினாங்க. ஆனா அந்த போராளிகள் பேரெல்லாம் ஏட்டளவில் மறைச்சிட்டீங்க ஐயா. திராவிட ஆட்சிக்கு வந்து அந்த போராளிகள் பேரெல்லாம் ஏட்டளவில் மறைச்சிட்டீங்க. இன்னைக்கு பேச்சளவில் கூட இல்லை. பழைய புத்தகங்களை எடுத்து படிக்கிற ஒரு சில எங்களை போன்றவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு பிறகு பள்ளி கல்வித்துறையில திராவிடத்தை தவிர, திராவிட சித்தாந்தத்தை பேசியவர்களை தவிர பள்ளிக்கல்வித்துறையில ஈவேராவுடைய சமகாலத்தில் போராடிய எந்த நபர்களையும் நீங்க அடையாளப்படுத்தலையா? அதை மறந்துடாதீங்க. தேவநேய பாவாணரை பத்தி எவ்வளவு பேர் பேசியிருக்கீங்க? தேவநேய பாவாணரை பத்தி எவ்வளவு பேரு எத்தனை புத்தகங்கள்ல பாடமா வச்சு மக்களுக்கு அவருடைய வரலாறை எடுத்துரைச்சிருக்கீங்க? அவர் இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் மொழிக்காகவும் அவர் எவ்வளவு போராடினார்னு எத்தனை பேருக்கு சொல்லி கொடுத்திருக்கீங்க? ம பொ சிவஞானத்தை பத்தி எத்தனை புத்தகங்கள்ல பாடமா வச்சு அது எவ்வளவு பிள்ளைகள் படிக்க செஞ்சிருக்கீங்க? அவர்களுடைய வரலாற்றையெல்லாம் அடுத்த தலைமுறைக்கு கடத்திருக்கீங்களா? இன்னைக்கு பெரியார் வந்துட்டு ஒரு சீர்திருத்தவாதி ஏற்கிறோம், பெரியார் வந்துட்டு ஒரு சீர்திருத்தவாதி ஏற்கிறோம். ஆனா பெரியார் மட்டுமே இந்த மண்ணை சீர்திருத்தல, பெரியாருடைய பேரன்கள் தான் இந்த மண்ணை சீரழிச்சாங்கன்றத எவ்வளவு பேருப்பா நீங்க எழுதியிருக்கீங்க? எழுதுவோம், நாங்கள் எழுதுவோம். காலம் நெருங்கி கொண்டிருக்கிறது, பொறுத்திருங்க. நேரம் நெருங்கி கொண்டிருக்கிறது, பொறுத்திருங்க. அதற்கான நாள் வரும், பொறுத்திருங்க. மொத்தத்தையும் கிழிச்சி போட வேண்டிய இடத்துல போட்டுட்டு எதை கொண்டு போய் மக்களுக்கு சேர்க்க வேண்டிய அவசியம் இருக்குதோ அதை கொண்டு போய் சேர்க்கின்ற காலம் வரும். இன்னைக்கும் நம்ம பெரியாரை பத்தின பாடத்தை தொடர்ந்து வச்சிட்டு இருக்கிறோம் பள்ளியில, தப்பில்லை, வைக்க வேண்டியதுதான். ஆனா கருணாநிதியை பத்தி பாடம் வைக்கிறோம், வைக்க வேண்டியதுதான், ஒத்துக்கிறோம். ஸ்டாலினை பத்தி பாடம் வைக்கிறீங்க, உதயநிதி பத்தி பாடம் வைக்கிறீங்க, நாளைக்கு இன்பநிதியை பத்தி பாடம் வைப்பீங்க. இதையெல்லாம் கொண்டு போய் பள்ளி கல்வித்துறையில சேர்த்து அடுத்த தலைமுறைக்கு கூட திராவிடத்தின் ஆணிவேறு இந்த கோபாலபுரத்து குடும்பம் தான் சொல்ற அளவுக்கு உங்களுக்கு துப்பு இருக்க. பெரியாருடைய சமகாலத்தில் அடக்குமுறைக்கும் ஒடுக்குமுறைக்கும் பெண் உரிமைக்கும் போராடிய எத்தனை தலைவர்களை நீங்க முன்னிறுத்திருக்கீங்க?
எத்தனை தலைவர்களை இங்கு அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்த்திருக்கீங்க? பாரதியாரை பற்றி கூட இன்று பாட புத்தகத்தில் வைப்பதை நிறுத்திவிட்டீர்கள். அதுக்கு காரணம் என்ன? காலம் கடந்து போய்விட்டது, இனி எதற்கு பாரதியார் என்று திராவிட சித்தாந்தம் சொல்லுகிறது. இப்ப சந்தானம் கிடைச்சிட்டாரு உங்களுக்கு. சந்தானம் ஏன் கிடைச்சிட்டாருன்னா, சந்தானம் ஒரு வன்னியரு. திமுகவின் அடிவரடிகள் அத்தனை பேரும் அப்படியே பொங்கி வழியிறான். இன்னொருத்தன் இருக்கான் பாருங்க, இந்த கருஞ்சட்டை படை. இவன்லாம் இவன் வந்துட்டு சந்தானத்தை போட்டு அப்படியே பொழக்க போறாராம். சந்தானத்தை போட்டு பொழந்து நீ என்னடா புடுங்க போற? சந்தானத்தை போட்டு பொழந்து நீ என்ன புடுங்க போற சொல்லு? சந்தானம் தமிழ் திரையில இருக்கிற எல்லா நடிகனை போல அவனும் ஒரு நடிகன், இவ்வளவுதான். ஏதோ அவனுடைய தொழில் அவன் ஒரு நடிகனா வந்துட்டான். அவனுக்கு பிடிச்ச கதாபாத்திரங்களை ஏற்று அவன் ஒரு சில படங்கள்ல நடிச்சு அப்படி முன்னேறி போயிட்டு இருக்கிறான். அது உங்களுக்கு வயிறு எரியுதா? அவன் ஒரு வன்னியன், அவன் எப்படா சினிமாவில் வந்துட்டு ஹீரோவாயிடலாம்? எவன் வேணா வந்து வாழலாம். மராட்டிக்காரன் வந்து ஹீரோவாயிடலாம், கேரளத்துக்காரன் வந்து ஹீரோவாயிடலாம், ஆரியன் வந்து ஹீரோவாயிடலாம். ஆனா தமிழ்நாட்டின் பூர்வ குடி மகனான சந்தானம், வன்னியர் குடியில் பிறந்த ஒரு சந்தானம் ஹீரோவாயிடக்கூடாது. அவன் ஹீரோவா ஆகி அவன் நடிச்சு சக்சஸ் ஆயிடக்கூடாது. இப்படி ஆயிட்டா அவனை விட்டு வைக்க கூடாது, அவனை போட்டு பொழக்கணும். வன்னியர்கள் தான் சிந்திக்கணும். இப்போ நான் சொல்றது வன்னியர்கள் தான் சிந்திக்கணும். ஏன்னா இங்க வந்துட்டு சாதியை பத்தி பேசாம தவிர்க்க முடியாது. ஏன்னா தவிர்க்க முடியாத ஒரு இடத்துல நான் இருக்கிறேன். இப்போ நிறைய பேர் வந்துட்டு கமெண்ட் செக்ஷன்ல என்ன கேட்குறீங்க, எல்லா இடத்துலையும் நீங்க சாதியை பத்தி பேசுறீங்க அப்படின்னு. பேச வைக்கிறாங்க, பேசி ஆக வேண்டிய சூழலுக்கு நான் தள்ளப்பட்டிருக்கேன். எனக்கு சாதி வெறி என்பது எள் முனையளவு கூட கிடையாது. எனக்கு சாதி பற்று இருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னா, என்னுடைய சாதி சமூகத்தில் அனைத்து உரிமைகளையும் இழந்து இன்னைக்கு வரைக்கும் நிற்கிது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு இந்தியா விடுதலை வாங்குச்சு. இது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல நம்ம நிற்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல டாக்டர் ஐயா ஒரு போராளியா அறியப்பட்டார். இப்பொழுது அவருக்கு வயது எண்பத்தி ஐந்து. எத்தனை முதலமைச்சர்களை அவர் சந்தித்திருப்பார்? எத்தனை ஒடுக்கப்பட்ட உரிமையற்ற சமூகங்களுக்கு அவர் உரிமை பெற்றுக் கொடுத்திருக்கிறார் களத்தில் இறங்கி போராடி. ஆனால் அவர் சார்ந்த சமூகத்திற்கு இந்த ஆட்சியாளர்களிடம் இன்னமும் போராடி கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு போராளி அவருக்காக போராடவில்லை. அவர் போராடுகின்ற அந்த போராட்டம் என்பது அவர் உரிமைக்காக அல்ல, தமிழ்நாட்டில் ஒடுக்கப்பட்டிருக்கின்ற ஒரு பெரும்பான்மை சமூகத்தின் உரிமைக்காக. அந்த சமூகத்தில் ஒருவனாக இருக்கின்ற நான் அவர் பின்னால் நிற்காமல், அவர் குரலுக்கு வலிமை சேர்க்காமல் நானும் ஒதுங்கி கடந்து சென்றால் யார் பேசுவார்கள் பிறகு? இன்று சந்தானத்தின் மீது இந்த அடி விழுவதற்கு எது காரணம்? அவர் பிறந்த சாதி மட்டும்தான் காரணம். நான் மேற்கோள் காட்டியதைப் போல வன்னியர் சமூகத்தை தவிர்த்து பட்டியல் சமூகத்தில் இருக்கின்ற உட்பிரிவு சமூகங்களில் கூட ஏதோ ஒரு சமூகத்தில் சந்தானம் இருந்திருந்தால் யாருமே வாய் திறந்து பேசியிருக்க மாட்டாங்க சந்தானத்தை பத்தி. இதுக்கு காரணம் என்ன? உங்க வீட்டில் நீங்க பத்து பேர் இருக்கிறீங்க, ஆனா ஒருத்தருக்கு ஒருத்தர் நீங்க பேசிக்கிறது இல்லை, ஒருத்தருக்கு ஒருத்தர் நீங்க உதவிக்கிறது இல்லை, ஒருத்தருக்கு ஒருத்தர் நீங்க விட்டு கொடுத்து போறது இல்லை. நீயா நானா, உன்னால முடிஞ்சது நீ பாரு, என்னால முடிஞ்சதை நான் பாக்குறேன்னு அந்த பத்து பேரும் தனித்தனியா போயிட்டு இருக்கீங்க. நமக்கு எதிரிகள் வந்துட்டு நம்மளை பதம் பார்த்துக்கிட்டே இருக்கிறான், எப்போ எப்போ எப்பன்னு. நேரம் வரும்பொழுதெல்லாம் நம்ம போட்டு தாக்குறான். கேட்கறதுக்கு நாதி இல்லை, நான் ஒருத்த மட்டும் கத்திக்கிட்டு இருக்கேன். இப்படிதான் வன்னியர் சமூகத்தின் பிரச்சனைகள் ஓடிக்கொண்டிருக்கிறது. பத்து பேர் ஒரு குடும்பத்தில் இருந்தோம், அந்த குடும்பத்தில் ஒருவர் மீது ஒருவன் தாக்குகிறான் என்றால் மற்றவர்கள் யாருமே கேள்வி கேட்கறது இல்லை, ஒதுங்கி போயிட்டே இருக்கான். ஆனா இவர்கள் ஒற்றுமையாக இல்லாத காரணத்தினால அவன் பின்னாடி யாருமே கிடையாது. அவன் ஊருக்கு ஒருத்தன், அந்த விஷயத்தை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கிங்க. அவன் ஊருக்கே ஒருத்தன், இல்ல ஊருக்கு நாலு பேர், இல்ல ஊருக்கு அஞ்சு பேர், வீட்டுக்கு ஒருத்தன் இல்ல ஊருக்கு ஒருத்தன், ஊருக்கு நாலு பேர், ஊருக்கு அஞ்சு பேர் தான். ஆனா அவன் வந்துட்டு இந்த பத்து பேர் இருக்கிற இந்த குடும்பத்துல இருக்கிற ஒருத்தன் அடிச்சாலும் கூட வாங்கி தான் ஆகணும். ஊர்ல ஒருத்தனா இருந்தாலும் ஊருக்கு அஞ்சே பேர் அவன் இருந்தா கூட அவன் தான் அந்த ஊருடைய கட்டுப்பாட்டையே வச்சுக்கிட்டு இருக்கிறான். அந்த ஊரோட அதிகாரமே அவன் கையில தான் இருக்குது. நீ அந்த ஊருக்குள்ள நூறு குடும்பம் இருந்தாலும் அவன் ரெண்டே குடும்பம் இருந்தாலும் ஆதிக்கம் அவங்கிட்ட இருக்குது, அதிகாரம் அவங்கிட்ட இருக்குது. நீ போய் அவன் கை காலில் தான் விழுந்து கிடக்கணும். அதனாலதான் உன்னை இப்ப போட்டு பொழக்கிறான். புரியுதா இப்ப நான் சொல்றது? இந்த மாதிரி இன்னும் எவ்வளவு சந்திக்க வேண்டி இருக்கிறதோ காலம்தான் பதில் சொல்லணும். நம்ம மூளைக்கு நம்ம வேலை கொடுக்காத வரைக்கும், திராவிடங்கிட்ட நம்ம பிச்சை எடுக்கிற வரைக்கும் இந்த மாதிரி பிரச்சனைகளை களத்துல சந்திச்சு தான் ஆகணும். சந்தானம் ஒரு படி மேலே ஏறி போறதுக்கு எத்தனை அடி வாங்குறான்னு பாத்தீங்களா? சினிமாவில் ஒரு படி மேலே ஏறி போறதுக்கு எத்தனை அடி வாங்குறான் பாத்தீங்களா? மடக்கி மடக்கி போட்டு குத்திக்கிட்டு இருக்கானுங்க நாலு நாளா. வடக்குப்பட்டி ராமசாமிங்கிற படத்தை சந்தானம் எடுத்தது பிரச்சனை இல்லை. வடக்குப்பட்டி ராமசாமிங்கிற படத்தை உதயநிதி தான் வாங்கி வெளியிட போறாரு. சந்தானத்துடைய படத்தை நீ ஏன் வாங்கி வெளியிடுறன்னு உதயநிதியை கேட்கறாங்க. யாரு? இந்த ஊபிஸ்ங்க. அப்போ இவர்களுக்கு எவ்வளவு வன்மம் இருக்குதுன்னு பாருங்க. எல்லாமே எந்த வன்மம்? அந்த வன்மம் தான். கொடுமை கொடுமை கொடுமை, கால கொடுமை. மாறணும், மாற்றணும், மாறணும், மாறும் வரை ஓயக்கூடாது. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது மேலரசம்பட்டு சண்முகம். நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.